Hey beauties, welcome to Kanmani Vlog. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூப்பரான ஒரு day in my life video தாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மள இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் போய் லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video. ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா சென்னையில் ஃபஸ்ட்டு எடுக்கிற ஒரு Day in my life video தாங்க நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு செடி வாங்கினது வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா பட் ரோஜ் வந்துட்டு பூத்திருந்துச்சு, பிங்க் அண்ட் ஆரஞ்சு வந்து பூத்திருந்துச்சு. ஸோ அதையும் அப்படியே காமிச்சிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வாங்கும் போதே வந்துட்டு ஒயிட் ரோஸு ரெட் ரோஸ்லாம் வந்துட்டு ஆல்ரெடி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையுமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அண்டு நீங்கள் ஷார்ட்ஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாமே செடிக்கெல்லாமே மார்னிங்கே தண்ணி வந்து ஊற்றிட்டாங்க. ஸோ அதனால நான் வந்து ஊற்றலை. ஸோ நான் உங்களுக்கு வந்துட்டு சும்மா வீடியோ மட்டும் காமிச்சிருந்தேன். அன்னைக்கு பர்டிகுலராக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வந்து பண்ணியிருந்தாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ சீனி போட்டு வந்து நான் வந்து சாப்பிட்டேன். ஸோ அதுதாங்க அன்றைக்கி எனக்கு ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா 1 வீக் பேக் நான் எடுத்த வீடியோ தான். நான் ஆக்சுவலி எடிட் பண்ணி என்னால் போட முடியலை. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இது வந்து சாச்சப்பா சாச்சி வந்துட்டு எனக்கு வந்து கிஃப்ட் வந்து பண்ணியிருந்தாங்க என் பேபிக்கு. ஸோ அதுதான் நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேபிக்கு வந்து செகண்ட் கிஃப்ட்டு. ஸோ இதில் என்னெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கிளாத் டவலு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபுல் செட் ஸ்லிப் ஷூட்டு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பேபி பாடி ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபுல் ட்ரெஸ் வந்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லங்கூட்ஸும் சேர்த்து வர மாதிரியே இருந்துச்சு. ஆக்சுவலி அவங்க வந்து நைட்டு வந்து தான் தந்திருந்தாங்க. ஸோ நான் வந்து 2 டேஸ் கழிச்சு தான் வீடியோவாக வந்து எடுத்திருந்தேன். அண்ட் இந்த ட்ரெஸ் தான் ஆக்சுவலி நான் தேடிட்டு இருந்தேன். சரி போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக சாச்சி சாச்சி அவங்க தந்தபோது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி நம்ம இதானே வந்து வாங்கணுன்ட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அல்ஹம்துலில்லாஹ் கடைசியில் நம்ம பிள்ளைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கங்காரு குட்டி அந்த மாதிரி. அப்புறம் வந்து முஸ்லீம் கிளாத் அந்த டவல் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து பெரிய ஒரு டவல் தான். ஆக்சுவலி வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். அண்ட் இதுவுமே நான் வந்து வாஷ் பண்ணுறது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதுவுமே ஒரு பெரிய ஒரு டவல். அது கூட வந்து பார்த்திங்கன்னா மதர் கேரோட கிஃப்ட் ஆஃப் லவ்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா baby powder, baby milk bath, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷவர் பேபி லோஷன், அதுக்கப்புறமா ஷவர் ஜெல் அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது 4 செட்டாக வந்து வருது. ஸோ அதை எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே vlog continue பண்ணுறேன். அந்த அன்றைக்கு பர்டிகுலர் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பஹாரியாவும் தால்ச்சாவும். ஃபஸ்ட்டு வந்து தால்ச்சாவுக்கு வந்து பருப்பும் மட்டனும் ஒன்றா வந்து ஏற்றியாச்சு. ஸோ கடலைப்பருப்பும் மட்டனையும் வந்து ஏற்றி இப்போ வந்து நம்ம வந்து விசில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அண்ட் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகிடுச்சு போல். ஸோ இந்த பக்கம் நான் வீடியோ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா வந்து கட் பண்ணி போட்டாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சட்டிக்கிழங்கு அதுவும் வந்து போட்டாங்க. இதில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழங்கு ஐட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. மாங்காவும் இதுலேயே வந்து ஆட் பண்ணிடக்கூடாது தான், தனியாக தான் வந்து ஆட் பண்ணணுமா. ஆனால் இது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மிளகாத்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர் அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் பேர்கால சாமான் வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா வந்துட்டு கால் பண்ணதோட வளகாப்பு எப்படி நடக்கும், அதுக்கு பேர் தான் பேர்கால சாமான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பும் கறியும் நம்ம வேக வச்சுட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி தனியாக வந்து வேக வச்சுக்க போகிறோம். ஸோ காய்கறி தனியாக வேக வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு நல்லா வந்து காய்கறியும் தனியாக வெந்து வந்ததுக்கப்புறமா கறியையும் பருப்பையும் ஒன்றா வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் வந்து கொஞ்சோண்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியாவது லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவுமே வந்துட்டு பருப்பு காய்கறியுமே வெந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி மூடி வச்சுட்டு போயிருந்தேன். இங்கே வந்து வெங்காயம் கட் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இதுக்கு ட்ரைபாட் செட் பண்ணணும்னு சொல்லி செட் பண்ணிட்டுருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு குக்கர்லேருந்து விசில் வந்துச்சு. விசில் வரதோட பார்த்திங்கன்னா தண்ணியும் ப்ரெஷரில் லீக் ஆகிட்டு சரின்னு சொல்லிட்டு அதையுமே உங்களுக்கு அப்படி காமிச்சிருந்தேன், தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு காய்கறி அது கூட வந்து பார்த்திங்கன்னா மட்டன் அந்த பருப்பு எல்லாத்தையுமே இதில் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ மட்டனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும் போது நம்ம எந்த ஒரு மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ பருப்பில் மட்டும்தான் நம்ம வந்து காய்கறியில் மட்டும்தான் நம்ம வந்துட்டு மசாலா எல்லாமே ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து பருப்பும் மட்டனையும் வந்துட்டு அதில் வந்து சைடில் வச்சு கொதிக்க விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்துட்டு இந்த குட்டான அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இதில் வந்து 3 குட்டான் அளவு வந்து ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்து வதக்கிக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா வந்துட்டு தால்ச்சாக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நெய் வந்து ஊற்றிக்கிறாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கிறாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்துட்டு 5 வெங்காயம் வந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 வெங்காயம் வந்து கட் பண்ணாங்க. 5 வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தால்ச்சாக்கும், ஒரு வெங்காயம் வந்துட்டு இதுக்கும் பஹாரியாக்கும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பருப்பும் கறியும் வந்து ஆட் பண்ணாங்களே, அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா மாங்காவும் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. அதுவுமே வந்து நான் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அப்போ பார்த்து நான் வந்து கீழே வந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வரதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சாக்கு நான் புளி வந்து கரைச்சிக்கிறேன், அதை தான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொத்தமல்லி புதினா எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ ரைஸ் வந்து ஊற போட்டாச்சு. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு பிரியாணி ரைஸ் தான் வந்து எடுத்துருக்காங்க.
அண்ட் ரைஸை நல்லா வந்து ஊற போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டைமில் எனக்கு ஏன்னு தெரில, அந்த ரைஸ் வந்து சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா பஹாரியாவுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்திருக்காங்க. அண்ட் தாளிப்பில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, தயிர்லாம் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ கொத்தமல்லி ஒரு குத்து அண்ட் புதினா ஒரு குத்து அப்படி போட்டு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு அரை கரண்டி, இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு அரை கரண்டி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டுத்தையுமே ஒன்றா வந்து ஆட் பண்ணிட்டாங்க. அரை பாக்கெட் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. தாளிப்பில் கொஞ்சம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் பேக் பேக்கிங் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில்லி பவுட்ரு, நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலா தூள் தாங்க வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஆட் பண்ணிட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்குமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தாளிப்பை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலி இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தாளிப்பு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி புளி கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கணும். பட் புளி கரைசலை ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா தான் தாளிப்பு ஆட் பண்ணணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தாளிப்பு ஆட் பண்ணுறதுக்கப்புறமா தான் புளி கரைசலை வந்து ஆட் பண்ணணும். அது மட்டும் கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் வந்து இது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். அண்ட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி தான் நான் சொல்வேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து பஹாரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 6லேருந்து 7 ஏலக்காய், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறாங்க. நெய் வந்துட்டு ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது ஆட் பண்ணிக்கணும். பட் கம்மியாக இருந்தனால கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிட்டோம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 கிராம்பு, அது கூடவே 4-5 பட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் வந்தால் கூடமே போதும். கண்ணாடி பதத்தில் வந்தப்புறமா நம்ம வந்துட்டு ரைஸு தேங்காய் பால்லாம் வந்து ஆட் பண்ணிடலாம். அண்ட் அதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிட்டு தயிரும் நல்லா வந்துட்டு தயிரை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்துட்டு மோஸ்ட்லி ஆட் பண்ண மாட்டாங்க, பட் ஒரு சில பேர் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அண்ட் அதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு வெறும் ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் ஸ்லைடாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். அது அண்ட் 6லேருந்து 4 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 3 குட்டம் அரிசிக்கு 6 குட்டம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். 1க்கு 2ன்னு தான் ரேஷியோ. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இதில் வந்து தயிர் அப்புறம் எண்ணெய் நெய்லாம் இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் வந்துட்டு 1க்கு 1ங்கிற ரேஷியோவில் தான் நாங்கள் வந்து ஆட் பண்ணிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினாலாம் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு, ரைஸும் நல்லா ஊறி வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ஆட் பண்ணிட்டோம்.
அண்ட் கீழே தோசைக்கல்லை வச்சு இப்போ தம்மில் வந்து போட்டாச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா வச்சுருந்தோம்ல, அந்த சட்டியவே வந்து ஏற்றியாச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக வந்துட்டு ரெடியாக வந்துருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நெய் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் நெய் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி நான் சொல்வேன். வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு தால்ச்சாவையும் நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிட்டேன். அண்ட் அந்த அன்றைக்கி பர்டிகுலராக என்னால் vlog வந்து அதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரெக்னென்சி டைமில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில டைம் வந்துட்டு உடம்பு வந்து கோஆப்ரேட் பண்ணும், ஒரு சில டைம் வந்துட்டு உடம்பு கோஆப்ரேட் பண்ணாது. ஸோ அதுக்கப்புறமா நான் அப்படியே வந்துட்டு vlog அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த கிளாத் எல்லாமே வாஷ் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா புது துணி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இதோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். நியூ பார்ன் ட்ரெஸ்ஸஸை வந்து எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கிளாத், இதில் ஹாஸ்பிட்டல் பேக் பேக்கிங் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கிளாத் நான் வந்து ஆட் பண்ண மாற்றிடுவேன் டவல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ போட்டேன் பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து கொண்டு போகலான்னு வச்சுருக்கேன். ஸோ அந்த இதை தான் நம்ம வந்து வச்சுருக்கேன், அந்த டவல் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வச்சுருக்கேன். அந்த அன்றைக்கி பர்டிகுலராக வெதர் பார்த்திங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட 3:30 தான். பட் ஈவினிங் வெதர் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, க்ளவுடியாகவும் இருந்துச்சு. அந்த அப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 o'clock கிட்ட செம மழை, நல்லாவே மழை பெஞ்சிருச்சு. நான் வந்துட்டு என்னடா இந்த டைமில் பார்த்து துணியை போட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மழை விட்டதுக்கப்புறமா தான் துணியை வந்து காய போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நைட்டு 9:30 கிட்ட தான் நான் வந்து காய போட்டிருந்தேன். அண்ட் ஈவினிங் டீ தான் வந்து நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அண்ட் நியூ பார்ன் பேபிக்கு A to Z essential product என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீயும் வந்து நல்லாவே சூடாகி வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு டீ வந்து தான் குடிச்சிட்டு இருந்தேன். டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு டின்னர் வந்துட்டு நான் வந்து சுத்தமாக எடுக்கலை. ஏன்னா வந்துட்டு மார்னிங் பண்ணது தான் நைட்டும் டின்னருக்கு வந்து வச்சுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு நைட் டின்னர் வந்து நான் அப்படியே வந்துட்டு எடுக்கலை. அண்ட் அதுக்கப்புறமா துணியுமே வந்து நான் வந்து அப்படியே காய வந்து போட்டுட்டேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த துணியுமே நான் வந்து நைட்டே காய போட்டுட்டேன். காய போட்டுட்டு மார்னிங் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் துணி வந்து காய போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதையுமே அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியாவது லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங் this video. Bye.